நந்தியம்பாக்கம் விநாயகர் கோயில் தெரு. இதில் இருக்கும் தொள்ளாயிரம் காத்த விநாயகர் ஆலயத்தில் தண்ணீர் சூழ்ந்து கொண்டு பல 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 இருபத்தைந்து நாட்களாக தண்ணீர் சூழ்ந்து கொண்டு பூஜை நடப்பது கிடையாது. தண்ணீர் குளத்திற்கு பக்கத்தில் இருக்கிற அந்த விநாயகர் கோயில் குளத்தில் தண்ணீர் தேங்கி அது வெளியே போகிறதுக்கு வழி இல்லாத இருக்குது. ஒரு புறம் வீடு கட்டி கொண்டு அந்த புறம் தண்ணி போக முடியவில்லை. இந்த பக்கம் ஒரு பைப்பு வச்சு எம்ஜிஆர் நகருக்கா போவோம், அதையும் அடைச்சிட்டாங்க. இப்பொழுது தண்ணீர் வெளியே போகிறதுக்கு வழி இல்லாத தண்ணியெல்லாம் உள்ளே வந்து கோயில் உள்ளே தேங்கி பிரகாரத்திலும் உள்ளேயும் பூஜை செய்ய முடியாத பதினஞ்சு நாளாக பூஜை நடக்காமல் இருக்கிறது. இந்த கோயில் பழங்காலத்திலேருந்து கட்டப்பட்டது. ராஜராஜ சோழன் அந்த ஆட்சி காலத்திலிருந்து கட்டப்பட்ட கோயில் இது. இது அந்த கோயில் குளத்திலிருந்து தான் தண்ணியெல்லாம் எடுத்து அபிஷேகமே செஞ்சுற நாளெல்லாம் இருக்குது. ஐயா, எனக்கு இப்போ இருபத் எழுபத்தி நாலு வயசாகுது. இதுவரையிலும் இந்த இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது. கோயில் உள்ள தண்ணி நின்று பூஜை செய்ய முடியாத சம்பவம் இப்போதுதான் நடந்து இருக்கிறது. ஆகவே ஐயா அவர்கள் அந்த கோயிலை ஆக்கிரமிப்பு செஞ்சுள்ள இடத்துங்களை உடனடியாக அகற்றி ச கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது சம்பந்தமாக நம்ம பொற்கொடி அம்மா பிடிஓ ஆஃபீஸு அம்மா கிட்டும் ஒரு மனு கொடுத்தோம். அவங்களும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்றைக்கு நடந்த ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் முகாமிலும் அந்த ஒரு மனு கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம். ஆகவே தயவு செய்து உடனடியாக இந்த இந்த இது நடவடிக்கை எடுத்து உடனடியாக இந்த தண்ணீரை வெளியேற்றும்படி மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய பெயர் எஸ் ஜோதி ராமலிங்கம், நந்தியம்பாக்கம் விநாயகர் கோயில் தெரு. நந்தியம்பாக்கம் விநாயகர் கோயில் தெரு. இதில் இருக்கும் தொள்ளாயிரம் காத்த விநாயகர் ஆலயத்தில் தண்ணீர் சூழ்ந்து கொண்டு பல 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 இருபத்தைந்து நாட்களாக தண்ணீர் சூழ்ந்து கொண்டு பூஜை நடப்பது கிடையாது. தண்ணீர் குளத்திற்கு பக்கத்தில் இருக்கிற அந்த விநாயகர் கோயில் குளத்தில் தண்ணீர் தேங்கி அது வெளியே போகிறதுக்கு வழி இல்லாத இருக்குது. ஒரு புறம் வீடு கட்டி கொண்டு அந்த புறம் தண்ணி போக முடியவில்லை. இந்த பக்கம் ஒரு பைப்பு வச்சு எம்ஜிஆர் நகருக்கா போவோம், அதையும் அடைச்சிட்டாங்க. இப்பொழுது தண்ணீர் வெளியே போகிறதுக்கு வழி இல்லாத தண்ணியெல்லாம் உள்ளே வந்து கோயில் உள்ளே தேங்கி பிரகாரத்திலும் உள்ளேயும் பூஜை செய்ய முடியாத பதினஞ்சு நாளாக பூஜை நடக்காமல் இருக்கிறது. இந்த கோயில் பழங்காலத்திலேருந்து கட்டப்பட்டது. ராஜராஜ சோழன் அந்த ஆட்சி காலத்திலிருந்து கட்டப்பட்ட கோயில் இது. இது அந்த கோயில் குளத்திலிருந்து தான் தண்ணியெல்லாம் எடுத்து அபிஷேகமே செஞ்சுற நாளெல்லாம் இருக்குது. ஐயா, எனக்கு இப்போ இருபத் எழுபத்தி நாலு வயசாகுது. இதுவரையிலும் இந்த இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது. கோயில் உள்ள தண்ணி நின்று பூஜை செய்ய முடியாத சம்பவம் இப்போதுதான் நடந்து இருக்கிறது. ஆகவே ஐயா அவர்கள் அந்த கோயிலை ஆக்கிரமிப்பு செஞ்சுள்ள இடத்துங்களை உடனடியாக அகற்றி ச கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது சம்பந்தமாக நம்ம பொற்கொடி அம்மா பிடிஓ ஆஃபீஸு அம்மா கிட்டும் ஒரு மனு கொடுத்தோம். அவங்களும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்றைக்கு நடந்த ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் முகாமிலும் அந்த ஒரு மனு கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம். ஆகவே தயவு செய்து உடனடியாக இந்த இந்த இது நடவடிக்கை எடுத்து உடனடியாக இந்த தண்ணீரை வெளியேற்றும்படி மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய பெயர் எஸ் ஜோதி ராமலிங்கம், நந்தியம்பாக்கம் விநாயகர் கோயில் தெரு. நந்தியம்பாக்கம் விநாயகர் கோயில் தெரு. இதில் இருக்கும் தொள்ளாயிரம் காத்த விநாயகர் ஆலயத்தில் தண்ணீர் சூழ்ந்து கொண்டு பல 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 இருபத்தைந்து நாட்களாக தண்ணீர் சூழ்ந்து கொண்டு பூஜை நடப்பது கிடையாது. தண்ணீர் குளத்திற்கு பக்கத்தில் இருக்கிற அந்த விநாயகர் கோயில் குளத்தில் தண்ணீர் தேங்கி அது வெளியே போகிறதுக்கு வழி இல்லாத இருக்குது. ஒரு புறம் வீடு கட்டி கொண்டு அந்த புறம் தண்ணி போக முடியவில்லை. இந்த பக்கம் ஒரு பைப்பு வச்சு எம்ஜிஆர் நகருக்கா போவோம், அதையும் அடைச்சிட்டாங்க. இப்பொழுது தண்ணீர் வெளியே போகிறதுக்கு வழி இல்லாத தண்ணியெல்லாம் உள்ளே வந்து கோயில் உள்ளே தேங்கி பிரகாரத்திலும் உள்ளேயும் பூஜை செய்ய முடியாத பதினஞ்சு நாளாக பூஜை நடக்காமல் இருக்கிறது. இந்த கோயில் பழங்காலத்திலேருந்து கட்டப்பட்டது. ராஜராஜ சோழன் அந்த ஆட்சி காலத்திலிருந்து கட்டப்பட்ட கோயில் இது. இது அந்த கோயில் குளத்திலிருந்து தான் தண்ணியெல்லாம் எடுத்து அபிஷேகமே செஞ்சுற நாளெல்லாம் இருக்குது. ஐயா, எனக்கு இப்போ இருபத் எழுபத்தி நாலு வயசாகுது. இதுவரையிலும் இந்த இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது. கோயில் உள்ள தண்ணி நின்று பூஜை செய்ய முடியாத சம்பவம் இப்போதுதான் நடந்து இருக்கிறது. ஆகவே ஐயா அவர்கள் அந்த கோயிலை ஆக்கிரமிப்பு செஞ்சுள்ள இடத்துங்களை உடனடியாக அகற்றி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது சம்பந்தமாக நம்ம பொற்கொடி அம்மா பிடிஓ ஆஃபீஸு அம்மா கிட்டும் ஒரு மனு கொடுத்தோம். அவங்களும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்றைக்கு நடந்த ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் முகாமிலும் அந்த ஒரு மனு கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம். ஆகவே தயவு செய்து உடனடியாக இந்த இந்த இது நடவடிக்கை எடுத்து உடனடியாக இந்த தண்ணீரை வெளியேற்றும்படி மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய பெயர் எஸ் ஜோதி ராமலிங்கம், நந்தியம்பாக்கம் விநாயகர் கோயில் தெரு. நந்தியம்பாக்கம் விநாயகர் கோயில் தெரு.